ஹாய், நான் உங்கள் கார்த்தி, என்னுடைய மனைவி திவ்யா கலச்சி. நாங்கள் இப்போ எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி அனிமூன்லாம் கிடையாது, சுற்றி பார்க்கறதுக்கு தான் கிளம்பியிருக்கோம். அதுவும் இல்லாமல் ஒரு முக்கியமான இடம், ஓகேங்களா?
தேனி பஸ் வந்துருச்சு, தேனி பஸ் வந்துருச்சு.
தேனி பஸ் வேற வந்துருச்சு.
நாங்க தேனி போறோம், அனிமன் போறோம்.
பார்க்குறோம், இல்லைங்க ஒரே நிமிஷம்.
சஸ்பென்ஸ்.
ஆ அனிமூன் போகிறோம், சரிங்களா? பஸ்ஸும் வந்துருச்சு.
தேனி பஸ், தேனி தேனி போறோம்
காரில் போகலான்னு இருந்தோம், பட் ஆனால் காரில் போகல, பஸ்ஸில் தான் போகிறோம்.
காய்ஸ். வா, தேனி போறோம், அனிமன் போறோம், போயிட்டு வரோம்.
ஆ போயிட்டு வரோம் மாமா.
கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுடா
அதுக்கப்புறம் இப்போ கிளம்பிட்டோம். அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் போடுவோம் நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா?
எனக்கு. அது அதெல்லாம் நம்ம பேச, அதெல்லாம் நேர்ல பேசிக்கலாம்.
அது அனிமூனா இல்லை வேற எங்கேயாவதா அப்படின்றத சொல்லுவோம்.
Thanks, ரொம்ப லவ் you so much.
ஏ நான் இங்கே இருக்கேன், யாருக்கு I love யூன்னு ஃபோனில் சொல்லிட்டு இருக்கேன்.
என் தம்பிக்கு எழுதி சொல்றேன், தனியா மூணு பேர் போற மாதிரி தான் பிளானு. அக்காவும் அண்ணாவும் ஹாப்பியா அனிமன் போட்டுன்னு தம்பி வரலன்ட்டான். அதோட ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். கேமராமேனு
அவனுடைய பிளான் எனக்கு தெரியும், சரியா? அவன் தூங்கிட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கான்.
அப்பெல்லாம் கிடையாது, நீ சொல்லாத. நாங்க எதா இருந்தாலும் அவனை மீறி எதுவும் பண்ண மாட்டேன். சரி ஆகாஷ் வைக்கிறேன்.
அதுக்கப்புறம் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்றத சொல்கிறோம்.
அதான் அவர் அப்படிதான் சொல்லுவாரு, எனக்கு தெரியாதா, நான் உன்னை யார்கிட்டயே விட்டு கொடுக்க மாட்டேன்.
இப்போதான் பஸ்ஸில் கிளம்பியாச்சு தேனியில். அவனுக்கு எனக்கு தெரியும், அவன் நல்லா தூங்கிட்டு அந்த மாதிரி ஃப்ராட் வேலை பார்த்துட்டு இருக்கான்.
சரி போயிட்டு வந்து உனக்கு பீர் அடி பீர் அடிக்கலாம் வா இன்னைக்கு மாமாவோட சேர்ந்து.
வாயை மூடு, நான் ஏன் கடிக்கிறேன்? ஏ இப்பயே அவன் அக்கௌண்ட்டுக்கு பணம் அனுப்பாப்ப, இப்பயே அனுப்பிடு.
ஆ
நீ அங்க வந்தா மனசு மாறிடுவ.
யாருக்கு?
ஆகாஷ் அக்கௌண்ட்டுக்கு.
சரி அதெல்லாம் நான் அவனுக்கு அனுப்பிக்குவான், அவன் கேட்டு இல்லைன்னு சொல்ல மாட்டேன். சரி நேர்ல வா பேசலாம், சரக்கு அடிக்கலாம் ரெண்டு பேரும் ட்ரீட்டு தனியா விட்டதுக்கு. அந்த கட்டை அந்த கட்டாரி தான் அந்த கட்டை அந்த கட்டாரி தாண்டா என்னை விடவே மாட்டேன்டா.
ஏ வாயை மூடு, உன்னையும் சேர்த்து நினைச்சுக்க போறாங்க
நைட்டு நான் கூட்டிட்டு போயிடுவேன் கூட்டிட்டு போயிடா. அவன் ரெண்டு சாத்து சாத்துறா.
அப்படின்றதெல்லாம் இல்ல. கட்டாரி ரொம்ப நல்லவன். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து தேனிக்கு போகிறோம்.
ஆ
கரெக்டாக ஒரு பத்து மணிக்கெல்லாம் தேனிக்கு ரீச் ஆயிடுவோம், ஓகேங்களா?
சரி வைக்கிறேன், வீட்டு எடுத்துட்டு இருக்காரு.
அதுக்கப்புறம் தேனியிலேருந்து அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் போடுறோம், சரிங்களா? ஆ சொல்லு, எங்கே போகிறோம்?
தேனிக்கு போறோம், கோர்ட்டுக்கு போறோம்.
கோர்ட்டுக்கு சொல்லிட்டாங்களா? கோர்ட்டுக்கு போகிறோம் அப்படின்னு.
எப்பவுமே மாமா போன டைமும் அழைச்சிட்டு போனாரு. ஒரு இருபது நாள் இருக்குமா அழைச்சிட்டு போய்
பாருங்க, கல்யாணம் பண்ணி ஒரு அனிமுன் போவோம்னு பார்த்தா நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம் பாருங்க, சரிங்களா?
கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கோம். பிள்ளைங்க முடிச்ச பொண்டாடிய கல்யாணம் பண்ணா கோர்ட்டுக்கு தான் போனோம்.
ம் பார்த்துட்டீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தேனி போகிறோம், கோர்ட்டுக்கு போகிறோம், லட்சுமிபுரம் கோர்ட்டுக்கு போகிறோம்.
சரி,
நானும் மாமாவும். எல்லாரும் கல்யாணம் முடிச்சு அனிமன் போவாங்க. நாங்கள் ஒரு மாசமா கோர்ட்டுக்காக அழைச்சிட்டு கிடக்கோம். எங்கள் கோர்ட்டு வேலையை முடிச்சாதான் எங்களுக்கு அனிமோனு பாப்பா எல்லாமே.
வேலையெல்லாம் முடிச்சிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம், ஓகேங்களா?